காஞ்சிபுரத்திலிருந்து வாஷிங்டன் நகரத்திற்கு ரூபாய் 1.25 கோடி மதிப்பிலான 23 அடி உயரமுள்ள தங்கத்தேர் செல்வதாக தனியார் ஆன்மீக பொருட்கள் தயார் செய்யும் நிறுவன தலைவர் கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், 75 நாட்களில் இவற்றை செய்து முடித்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
தங்கத்தேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக திரும்புகிற வகையில், அதாவது வெளிநாட்டில் இருக்கிற கோயிலெல்லாம் பிரகாரங்கள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த சின்னதாக இருக்கிற பிரகாரங்கள்லையும் அது ஈஸியாக திரும்பணுன்றதுக்காக முன்பகுதி வீல்கள் இரண்டும் ஈஸியாக திரும்புகிற மாதிரி அதை வடிவமைச்சிருக்கோம். அதாவது இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து எங்கே வேணாலும் கொண்டு போய் எந்த கோயில் வேணாலும் யூஸ் பண்ணிட்டு திரும்ப திறந்துக்கலாம். அந்த அளவுக்கு இதை பண்ணியிருக்கோம். இது வந்து அதனுடைய ஹைட்டு உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 23 அடி இதோட ஹைட்டு. இது வந்து 1,75,00,000 ரூபாய் அதோட மதிப்பு. இந்த ஆர்டர் கிடைச்சி எங்களுக்கு வந்து 75 நாள் தான் ஆச்சு. 75 நாளில் வந்து இரவு பகலாக எங்கள் ஊழியர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சு இதை முடிச்சிருக்கோம். இது ஒரு பெரிய டாஸ்க்கு தான் எங்களை பொறுத்த வரைக்கும்.